வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஏஆர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்திங்கன்னா சர்வசக்தி அஸ்ட்ரல். ஓகே, இது ஒரு ஜோதிட கம்பெனி. இந்த வந்து என்ன பெனிஃபிட் இருக்குது, இதனால் வந்து உங்களுக்கு இந்த கம்பெனி மூலயமா நீங்கள் என்ன லாபம் அனுபவிக்க போகிறீங்கன்றதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல வந்து ஜோதிடம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. ஜோதிடம்ன்றது பார்த்திங்கன்னா நவ கிரகங்கள், அதாவது நவ கிரகங்கள்ன்றது வானவியல் சாஸ்திரப்படி 9 கோள்கள்னு சொல்லுவாங்க. இந்த 9 கோள்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி இம்பேக்ட் ஆகுது, அதாவது ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த கிரகங்கள் வந்து மாறும்போது, அதாவது அதோடைய தன்மை மாறும்போது நம்மளுக்கு அது எஃபெக்ட் ஆகுது. இதை வந்து நம்ம வந்து ரீசர்ச் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதைப்படி நடக்குது. 100% வந்து இது வந்து உண்மையாக பொய்யான்னு கேட்டிங்கன்னா 100% உண்மை தான் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கல்யாணம் ஆகிறது வந்து லேட் ஆகினு இருக்கும். ஸோ அதுக்கான தீர்வும் வந்து இந்த சர்வசக்தி அஸ்ட்ரல் மூலியமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்த ஏஜில் கல்யாணம் ஆகணுமோ அந்த ஏஜை விட்டு கிராஸ் பண்ணி போயிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணமே ஆகாத இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து 100% கல்யாணம் ஆகிறதுக்கான வழிகளை இந்த சர்வசக்தி அஸ்ட்ரல் மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறக்கிறது வந்து நம்ம கையில் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக அமைப்புன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த கிரக அமைப்பு மூலியமாக குழந்தை பிறக்காத இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் அதை விட ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து 100% வந்து கிரகங்கள் மேலேயே போய் சொல்ல வேண்டிய நம்ம அவசியம் இல்லை. பட் ஒரு 50%ன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூவும் சம்மந்தமாக இருக்குது. இது வந்து நம்ம செக் பண்ணி அவங்களுக்கு 100% தீர்வும் நம்ம வழங்கியிருக்கோம். அதே போல் அவங்களுக்கு வந்து குழந்தையும் பிறந்திருக்கு நம்ம சொன்ன மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா தொழில் நஷ்டம். இந்த தொழில் நஷ்டம் வந்து எதனால் ஆகுது, என்னத்துக்கு ஆகுது அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணும்போது சில கிரக அமைப்புகள் அவங்களுக்கு வந்து தீய கிரகமாக இருக்கும் போது அவங்க, அதாவது ஜென்ம ராசின்னு சொல்லுவாங்க, ஜென்ம லக்னம்னு சொல்லுவாங்க. இதில் பிரச்சனையாக இருக்கும் போது அவங்களால தொழில் கரெக்டாக பண்ண முடியறதில்ல. அதே போல் அவங்களால வந்து தொழில் நஷ்டம் ஏற்படுது. அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து நஷ்டம்னும் போது தொழில் மட்டும் இல்லை, பணமும் விரயமாகுது, குடும்பத்துலேயும் அதனால நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ இதுக்கான தீர்வும் வந்து இந்த சர்வசக்தி அஸ்ட்ரல் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். திருமணம் பொருத்தம்னு சொல்லுவாங்க. திருமண பொருத்தம் வந்து நீங்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்க, ஜோசியத்துக்காரர்கிட்ட போயிருப்பீங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஜோதிடம் பார்த்து உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த ஜாதகக்காரங்களுக்கு வந்து இந்த ஜாதகத்துக்கு செட் ஆகாது, அல்லது இந்த ஜாதக கல்யாணம் பண்ணாக்கா நல்லா இருப்பாங்க அப்படின்றது. ஸோ ஒரு 3 விஷயத்தை மட்டும் அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து அவங்களுடைய ஆயுள், அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறமா அவங்க எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பாங்க, அதாவது சுமங்கலியாக இருப்பாங்களா, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து பொருத்தம் இல்லாத எதனா உயிர் இழப்பு ஏற்படுமான்றது முதல்ல பார்ப்பாங்க. ஸோ அதே போல் நம்ம சர்வசக்தி அஸ்ட்ரல்லையும் ஆயிலை வந்து முதல்ல கால்குலேட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம், அதாவது ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாக்கா அந்த குடும்பம் வந்து அந்யோன்யமாக இருக்குவாங்களா, அதாவது ஆணும் பெண்ணும் அந்யோன்யமாக இருப்பாங்களா அப்படின்றத ரெண்டாவது பார்ப்பாங்க. ஸோ அதுதான் நம்ம அஸ்டல்லையும் பார்க்க போகிறோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர். ஸோ இவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதால குழந்தை பேர் இருக்கா இல்லையான்றதையும் சர்வசக்தி அஸ்டல் மூலியமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லவ் மேரேஜா இல்லை வந்து அரேஞ்ச் மேரேஜான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ யாராவது லவ் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் ஆக போதா, இல்லை லவ்வில் எதுனா ப்ராப்ளம் இருக்கா, அதை வந்து எப்படி சால்வ் பண்ண வேண்டியது இருக்குது, இதை போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் சர்வசக்தி அஸ்ட்ரல் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுதியிருப்பீங்க. கவர்மெண்ட் எக்ஸாமில் வந்து பாஸ் ஆவாங்களா இல்லையா, அதை போல் டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். இதை வந்து நீங்கள் சர்வசக்தி அஸ்ட்ரல் மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அது 10த்தாக இருக்கலாம், இல்லை +2வாக இருக்கலாம், இல்லை செகண்ட் பியூவாக இருக்கலாம், இல்லை டிகிரியில் எதனா அரியர்ஸ் எதனா வச்சுருந்துருக்கலாம், அதுக்கு மேலேயும் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து தைரியமாக கால் பண்ணி நம்மள்ட்ட தெரிஞ்சுக்கலாம். இந்தமாரி எந்த பாஸ் ஆவீங்களா இல்லை ஃபெயிலியர் ஆவீங்களா இல்லை எதனா பிரச்சனை இருக்கான்றதும் நீங்கள் வந்து சர்வசக்தி அஸ்ட்ரல் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். சில ஃபேமிலியில் வந்து ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்கும். இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ன்றது வந்து பர்சனல் திங்கு. ஸோ இந்த பர்சனல் திங்கை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சர்வசக்தி அஸ்ட்ரல் மூலியமாக நீங்கள் வந்து பர்சனல் விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி அதுக்கான தீர்வும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சில பேர் வந்து டைவர்ஸ் வேணும் அப்படின்றத எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ டைவர்ஸ் வேணும் அப்படின்ற காரணம் என்ன இருக்குன்றதையும் நீங்கள் நம்மள்ட்ட கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இது மூலியமாக உங்களுக்கு என்னென்னா ரெசல்யூஷன் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக டைவர்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்றது இருந்தால் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவைப்படாது. ஸோ இது வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சர்வசக்தி அஸ்ட்ரலுக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, உங்களுடைய குழந்தைகளோ இல்லை உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய நோய் விவரங்கள் இல்லை வந்து எந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்றதும் சர்வசக்தி அஸ்ட்ரல் மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து 100% ரெசல்யூஷன் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்ணுங்கள். 1 on 1 நீங்கள் வந்து பேசலாம். அப்படி இல்லை உங்களால் பேச முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் மூலியமாக நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். பே பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து அந்த அப்பாயின்மெண்ட்டில் பேச முடியும். அந்த பர்டிகுலர் டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து 5 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய பர்சனல், அதாவது எவ்வளோ உங்களோட பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாரி 5 நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து தீர்வை கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லை உங்களுக்கு அதிகமான டைம் வேணும் பேசுகிறதுக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாரி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் சாட் வந்து ஃப்ரீன்றதால நீங்கள் வந்து 5 நிமிஷத்துக்கு புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ சாட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஆஃபர்ஸ் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் புக் பண்ணுறீங்களோ 5 நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ வந்து ஃப்ரீ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கேட்கலாம். 5 நிமிஷத்துலேயே வந்து ரெசல்யூஷன் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ 5 நிமிஷத்துக்கு மேலே போனாக்கா நீங்கள் வந்து சார்ஜ் பண்ண வேண்டியது இருக்கும். இது வந்து நம்ம கிளியராக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஓகே, இந்த ஆஃபர்ஸ் வந்து கண்டினியூவாக இருக்குமானா அது வந்து இப்போதைக்கு அவைலபிளாக இல்லைங்க. ஏன்னா கணேச சதுர்த்திக்காக இந்த ஆஃபர்ஸ் வந்து விட்டுருக்கோம். உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து 100% இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஆஃபர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். பட் ஆஃபர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகினே இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை வந்து புக் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ராப்ளம்ஸை வந்து சால்வ் பண்ணிக்கோங்க. இது வந்து 100% ரெசல்யூஷன் இருக்கிறதால தான் உங்களுக்கு வந்து நான் சஜஸ்ட் பண்ணின்னு இருக்கேன். அடுத்து வர்ற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைனில் லைவாகவோ அல்லது வீடியோவில் வந்து வரும். ஸோ அதுக்காக நான் கீழே வந்து WhatsApp number, same WhatsApp number நான் அப்டேட் பண்ணுறேன். அதில் உங்களுடைய கேள்விகளை வந்து கேட்டு அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் வந்து அதுக்கான பதிலை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமானது அதில் தேவைப்படுறது நான் இருக்கிற இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். உங்களோட டேட் ஆஃப் பர்த் எங்களுக்கு கண்டிப்பாக வேணுமா இருக்குது. அதே போல் உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் என்ன இருக்கும் அதை வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணாமல் ஒரு சின்னதாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா எங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். அதே பெருசாக ஒரு ஸ்டோரி மாதிரி எழுதின்னு போனீங்கன்னா எங்களால் கஷ்டமாக இருக்குது படிக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஆன்லைனில் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து பர்சனலாக 1 to 1 நீங்கள் வந்து பேசலாம். இந்த சர்வீஸ் வந்து இந்தியாவில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆல் ஓவர் வேர்ல்ட்லேருந்து நீங்கள் பேசலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 3 லாங்குவேஜ் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணிருக்கோம். ஒன்று வந்து இங்கிலீஷ், அடுத்து வந்து தமிழ், கன்னடா. ஸோ இது 3 மட்டும் தான் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. இது 100% ஆன்லைன் மட்டும்தான், ஆஃப்லைனில் அவைலபிள் இல்லை. இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ப்ளஸ் வந்து இந்த சர்வீஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர் இருக்கிறதால ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுதோ அவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.